அன்பார்ந்த ஜெனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நிறைய பேர் ஒரு மனபயம் என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு செய்வினை வைக்கப்பட்டுள்ளதா, செய்வினை வைக்கப்பட்டுள்ளதா, யாராவது வச்சுட்டாங்களா, யார் வச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இயற்கையான கேள்வி எல்லாத்திடமே அந்த பயம் இருக்கிறது. காரணம் என்ன, என்ன காரணத்தினால் ஒரு பிரச்சனை வருகிறது என்று தெரியாமல் கேட்கக்கூடிய ஒரு தெரியாத்தனமான கேள்விதான். செய்வினை என்பது இருக்கிறதா அல்லது இல்லையா? என்னை பொறுத்தவரை இருக்கு, ஆனா இல்லை, இருக்கு ஆனா இல்லை, இந்த ரெண்டு தான் பதில் வரும். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய வழிமுறைகள் இருக்கிறது. அந்த மாதிரி செய்தவர்கள் இன்னொருத்தருக்கு செய்வினை செய்த உருப்படியாக வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. வாழ்ந்ததாக தவறு பண்ணக்கூடாது என்றுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்படி இந்த செய்வனை பில்லி சூனியம் ஏவலால் மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் ரொம்ப நாளா படுத்திருக்காங்க. ஆனா அவருக்கு என்ன செக் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. ஆனால் அவருக்கு என்ன சொன்னா அந்த சுணக்கம், அந்த மைனஸ் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் இதற்கு ஏதாவது ரீதியாக சில பரிகாரங்கள் உண்டா என்பதை எல்லா மனிதனும் இன்று வரை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். செய்வினை பில்லி சூனியத்தை போக்கும் ரகசிய விதிமுறை வித்தை தான் அது. அந்த விதிமுறை வித்தையை என்ன சொல்லலாம்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று, ஆனால் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் ஃபுல்லா இருக்கணும். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒரு கருப்பு கம்பளி கடைகளில் கிடைக்கும் கருப்பு கம்பளி வாங்கி அதில் ஒரு இரும்பு துண்டு வைக்கணும். அந்த கருப்பு கம்பளிக்குள்ள ஒரு இரும்பு துண்டு நல்லா கொஞ்சம் பட்டையாவே பெருசாக ஒரு 50 கிராம் 100 கிராம் உள்ள நல்ல திறமா எடுக்கக்கூடிய ஒரு இரும்பு துண்டு அந்த கருப்பு கம்பளிக்குள்ள வச்சு, பச்சரிசி, கருப்பு எள்ளு எல்லாம் அந்த கம்பளியில போட்டு நல்லா இரும்பு துண்டு, பச்சரிசி, கருப்பு எள்ளு, சம்ப புல்ல வச்சு அதில் என்ன சொன்னால் எலுமிச்சம்பழம் ஒன்று வைக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் வச்சா போதும். அப்போ கருப்பு கம்பளி, கருப்பு கம்பளிக்குள்ளே ஒரு இரும்பு துண்டு, பச்சரிசி, கருப்பு எள்ளு, ஒரு எலுமிச்சம்பழம், இதை வச்சு நல்லா சுருட்டி என்ன செய்யணும், சிகப்பு நிற பூக்களை வந்து அதுக்குள்ள தூவிடணும். தூவி நல்லா கட்டி இந்த நோயாளி இருக்கார்லே, நோயாளி ஐயாவோ அம்மாவோ, இந்த நோயாளியை வந்து நம்ம வந்து கிழக்க பார்த்து திரும்பி நிற்க வைக்கணும். நிற்க வச்சு இந்த கருப்பு கம்பளிக்குள்ள நம்ம வச்சிருக்கோம்னே நல்லா வச்சு நல்லா கெட்டிடணும். கெட்டி வந்து அதன் மேலே வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கருப்பு கயிறு வச்சே கட்டணும். கம்பளி கருப்பாக தான் இருக்கும். அந்த கருப்பு கயிறு வச்சே கட்டி நான் சொன்ன இரும்பு துண்டு, பச்சரிசி, எள்ளு, கொஞ்சம் பூ நல்லா தூவி விட்டு அந்த கம்பளியை நல்லா மடித்து வந்தேன் கருப்பு துணி அல்லது கருப்பு கயிறு வச்சு நல்லா, அரைஞ்சான் கயிறு இருக்கு இல்லையா, கடையில் அரைஞ்சான் கயிறு, கருப்பு கயிறு இருக்கு இல்லையா, அதை வச்சு கட்டிடணும். கெட்டி நோயாளியை கிழக்க பார்த்து நிற்க வச்சு அந்த கம்பளியை அவருடைய தலையை வலம் 3 இடம் 3, வலது பக்கமாக 3 சுத்து சுத்தணும் கையை வச்சு, இடது பக்கமாக 3 சுத்து சுத்தணும். சுத்திட்டு என்ன சொன்னான்னா, சுற்றி வந்து என்ன சொன்னான்னா வந்து நேர எங்க போகணும், நீர்நிலைகள், குளம் ஆறு, குளம் ஆறு, குளத்துல ஓட்டாலும் சரிதான், ஓடுகின்ற தண்ணீர்ல வந்து விட்டாலும் சரிதான், இந்த கொண்டு கொண்டு விட்டுறணும். யார் சுத்துறாரோ அவர் தான் கொண்டு போய் விடணும், வேற யாரும் விடக்கூடாது. இந்த சுத்துற ஒருத்தர் தான் இதுல வந்து கதாநாயகன். சுத்துறவர் தான் கதாநாயகன். பெண் சுத்தக்கூடாது, ஆண் சுத்தலாம். பெண் சுத்தினால் அது பிரச்சனை. எதுக்காக சுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றேன். அவர் இப்ப புருஷன் படுத்துட்டாரு, பொண்டாட்டி சுத்தினா வந்து என்ன சொன்னான்னா அந்த அம்மா அவரை 3 மாசம் பார்க்கக்கூடாது, 90 நாள் பார்க்கக்கூடாது. இதே ஒரு பையன் இருக்கான்னா அவன் இந்த கருப்பு கம்பெனிக்குள்ள இத்தனை வச்சு அப்பாவை தலையை வலம் 3 இடம் 3 சுற்றிட்டு நேட் பண்ணி நேராக நீர்நிலைகளில் கொண்டு போய் அதை விட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு எங்கே போயிடணும், அவன் இருக்கிற இடத்துக்கு போயிடணும். 90 நாள் தயவு செய்து அப்பாவுடைய முகத்தை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. இப்படி ஒரு மனிதனுக்கு இருக்கிற இந்த செய்வினை பில்லி சூனியத்தால் மரணப்படுக்கையில் இருப்பவர்களை காப்பாற்ற இது ஒரு அற்புதமான ரகசியமான வழி. இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா 100% என்ன செய்யும்? 100% என்ன செய்யும்னா அந்த நோயாளி எழுந்து விடுவார். சரி, இப்படி சுத்துறவர் வந்து 90 நாள் அவரை பார்க்கக்கூடாது. சுத்தினிய டயத்தை காலண்டரில் குறிச்சு வச்சுக்கிடுங்க. அந்த காலண்டரில் குறிச்சு வச்சுக்கிட்டு வந்து அவர் 90 நாள் பார்க்கக்கூடாது என்று சொல்கிறீர்களே, என்ன காரணத்திற்காக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அவருடைய மரண வேதனை இவருக்கு வந்துடும். அவருடைய மரண வேதனை இவருக்கு வந்துடும். அப்ப அந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து பாபர் ஹுமாயூன் பத்தி நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. நம்ம சின்ன வயசுல வந்து பாபர் ஹுமாயூனை படிச்சிருப்போம். ஹுமாயூன் என்று சொல்லக்கூடிய மகன் மரணப்படுக்கையில் இருக்கும்போது பாபர் வந்து தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக அவனுக்கு தன்னுடைய அவன்கிட்ட இருக்கிற நோயை அப்படியே தான் வாங்கி மகனை எழுப்பி விட்டு அவர் இறந்து விட்டார். இதை நம்ம வந்து வரலாறுல நீங்க படிச்சு பார்த்திருந்தா தெரியும். அப்ப எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு பிணியை போக்குவதற்கு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த பெரிய பெரிய ரகசியங்கள்லாம் இருக்குது. அது மறைந்து விட்டது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய வீடியோ மூலமாக சில விஷயங்கள் வந்து ரகசியமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் இதெல்லாம் போடுறேனே தவிர, அப்ப இது இந்த ஒரு சொந்த பந்தத்தில் இருக்கின்ற ஒரு பிணியை போக்குவதற்கு பெற்ற உறவுல தான் அது யாராவது சுத்தணும். அந்த உறவே வந்து அந்த நபரை வந்து 90 நாள் பார்க்கக்கூடாது என்று சொல்லிய ஒரு விதிமுறையை வைத்திருக்கிறார்களே. ஜோதிடர்களாகிய நாங்கள் உங்களுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணி சரி பண்ணி மந்திரத்தை எழுதி எதிரியை வீழ்த்துவதற்குண்டான வழிகளெல்லாம் சொல்லி கொடுக்கிறோமே, எங்களுக்கு எவ்வளவு கர்மா இருக்கும் என்று நீங்கள் பாருங்கள். நீங்கள் எல்லாரும் இலகுவாக நினைக்கிறீர்கள் பணம் கொடுக்கிறோம் என்று. பணம் என்பது அது பணம் அல்ல, அது அமிர்தம் அல்ல, அமிர்தம் போன்ற விஷம் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லி கொடுக்குறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் வரும்டா, நீங்க வந்து இதை ஏன்டா படிக்க போறீங்க அப்படின்னு அன்னைக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் யாருமே சொல்லலை. எல்லாம் முடிச்ச பிறகு என்ன சொல்றாருன்னா, இத்தனை வாரம் நீ தானே படிக்கணும்னு வந்த, படிச்சுட்டு இல்லை, பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வித்தையை சொல்லி கொடுத்தாங்க. எத்தனை பண்ணாலும்டா தர்மம் பண்ணா ஒன்றும் செய்யாதுடா அப்படின்னு சொன்னாங்க. அது எங்க தர்மம் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனாலதான் 27 ஆண்டுகள் வந்து 1998 இருந்து இந்த ஜோதிட வித்தையை படித்து நிறைய சம்பாத்தியம் பண்ணி பிள்ளைகளெல்லாம் படிக்க வச்சு நிலம், வீடு, வாகனம் எல்லாம் வாங்கி 10 பேருக்கு சம்பளம் போடுற நிலைமைக்கு வந்தாலும் இன்னமும் இரவில் வந்து அந்த பணத்தை வந்து ஒரு நாளைக்கு ஒரு 20,000 25,000 ரூபாய் கொண்டு போய் மனதளவில் ஒரு சந்தோஷம் இருக்கு. ஒன்றா இன்னைக்கு சாப்பாடு செல்லாது, சாப்பிட்டா வந்து ஒத்துக்கிடாது. காலையில் எழுந்திரிச்சு நடந்து வாக்கிங் போகும்போது சிரமங்கள் சின்ன சின்னது இருக்கத்தான் செய்கிறது. அது நமக்கு வந்து நம்ம பிறருக்கு செய்து கொடுக்கின்ற ஒரு விஷயத்தால் ஏற்படக்கூடிய அந்த இரிட்டேஷன் இன்றும் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிற காரணத்தினால்தான் நிறைய பேருக்கு சில விஷயங்களை சொல்ல மாட்டேன். இன்னைக்கு கூட ஒரு பெண் வந்து ஏன் நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அப்போ ஜோசியம் வேணும் படிக்க போறியாம்மா அப்படின்னு. ஆமாம் படிக்கணும்னா நிறைய சம்பாதிக்கணும் இருந்துச்சு. விவரத்தை சொன்னோன்னா, ஐயா நான் படிக்கிறது எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு. என்ன காரணம்னா, கர்மாவை ஜோதிடர்கள் தீர்த்து விடுவதனால் பிறருக்கு சந்தோஷம், ஆனால் ஜோதிடருக்கு வந்து திண்டாட்டம் என்பது உண்மை. அதை ஏற்றுக்கொண்டால் அந்த துறைக்குள்ள வாங்க, 10 ரூபா சம்பாதிங்க, வருவான். உங்களை நாடி யாரும் வரமாட்டான்லாம் சொல்லலை. ஆனால் சந்ததிகளில் ஏதாவது ஒன்று நம்மளை வந்து பண்ணோம், அதை எதிர்த்து நாம் வந்து ஜெயிக்கக்கூடிய வல்லமை வேணும். மனைவியை வச்சே ஏவி விடும், குழந்தைய வச்சு தூண்டி விடும். உற்ற நண்பனாக இருப்பான், அவன் துரோகியாக மாறி வந்து எதிர்த்து நிற்பான். அதனால தான் நான் வந்து ஓரத்துல சிஷ்யர்களை வைத்துக் கொள்வதே இல்லை. என் பக்கத்துல இருக்கிறவங்க ஒன்லி லேடிஸ் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் குடும்பத்திற்காகவும் தன்னுடைய குடும்பத்தை நன்றாக கொண்டு வரக்கூடிய ஒரு நோக்கம் மட்டுமே இருக்கும். ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக அப்படி இருக்க மாட்டான். கண்டிப்பாக சிஷியரை மீறி, குருவை மீறி சிஷியர் வேலை பார்த்துருவார் அப்படிங்கிறதுக்காக இன்று வரை எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். ஏன்னா இது வந்து பொக்கிஷத்திலும் பெரிய பொக்கிஷம்தான். ஆனால் சாயந்தரத்துக்குள்ள வந்து என்ன சார் உனக்கு தேவையான பணம் வரணும், அந்த மந்திரங்கள் தெரிந்திருக்கணும். என்னதான் இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள வச்சிருந்தா அவனுடைய கண்ணோட்டங்கள் பூரா வந்து தான் தன்னுடைய சுயநலம் என்று சிஷியர்களுக்கும் எல்லா குருவையும் காட்டி கொடுத்தவர்கள் சிஷியர்கள் தான். எவ்வளவு ஆர்வமா வருவான். துட்டுன்னு சொன்னவன்னு என்ன சொல்றான்னா, ஐயோ 4 நாள் கழிச்சு எங்க தாத்தாட்ட கேட்டுக்கிறேன், எங்க பாட்டிட்ட கேட்டுக்கிடுவேன் அப்படிமா. இதெல்லாம் நான் பார்த்துருக்கோம். இன்னும் ஒருத்தன் இப்போ ஃபோன் பண்ணி கேட்க, சார் 500 ரூபா தானே ஜாதகத்துக்கு அப்படிங்க. போனால் 2000 ரூபா ஆக்க போறேன்டா அப்படின்னு. 2000 ரூபா ஆக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் கிடையாது. 1000 ரூபா தான் வச்சிருவேன் கடைசி வரைக்கும். மேக்சிமம் எவ்வளவு இருந்தாலும் வந்து 1000 ரூபா தான் வச்சிருக்க போறேன். அதிகமாக கூட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது, போதும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதனால இந்த மாதிரி செய்வினை பில்லி சூனியத்தால் மரணப்படுக்கையில் இருப்பவர்களை காப்பாற்றுவதற்கு அற்புதமான பரிகாரம் சொல்லிட்டேன். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.